நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்து வருகையின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை, செகண்ட் சண்டே இன் அட்வென்ட். இன்றைய நாளின் சண்டே தியானத்திற்காக குறிக்கப்பட்டுள்ள திருமறை பகுதி அது பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாவது கடிதம், ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் தொடங்கி பதினாறாம் வசனம் முடிய உள்ள பகுதி. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் தொடங்கி பதினாறாம் வசனம் முடிய உள்ள பகுதி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோடு இருக்கச் செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலேயும் பொந்தி பிலாத்துவின் முன்னின்று நல்ல அறிக்கையை சாட்சியாக விளங்க பண்ணின கிறிஸ்து இயேசுனுடைய சன்னிதானத்திலேயும் உனக்கு கட்டளையிடுகிறேன். அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாரத்தினுடைய மைய பொருளாக the second coming of Christ, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்ற மையத்திலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வருகையின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு நம்மை தமக்கு சொந்த ஜனமாக மாற்றிக்கொள்வதற்காக தாழ்மை கோலத்தில் வந்தவரை பற்றி தியானித்தோம். தாழ்மையில் வந்த மனுஷகுமாரனை மகிமையோடு மேகத்தில் வரப்போகிறதை இந்த நாளினுடைய அருளுரை வாக்கியம் உணர்த்துகின்றது. அவர் தாழ்மையில் வந்ததன் நோக்கம் மானிட மக்களின் மீட்பு. அவர் மகிமையில் வரும்போது முற்று பெறும் என்பது இங்கே அவருடைய வருகையினுடைய அழுத்தமாக இருக்கின்றது. லூக்கா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலே நாம் அதை பார்க்க முடியும். பெத்லகேமிலே ஏழ்மையில் பிறந்து சாந்தமுள்ள ராஜாவாக எருசலேமிற்குள் நீச வாகனத்தில் மீது ஊர்ந்து சென்றவர் மகிமை பொருந்திய ராஜாவாக மேகம் மீது வருவதை இந்த நாளினுடைய நற்செய்தி வாக்கியம் விளக்குகிறது.
இயேசுநாதரே தம்முடைய மகிமையுள்ள இரண்டாம் வருகையை பற்றி திட்டவட்டமாக கூறுகின்றார். இந்த சுவிசேஷத்திலே, அதாவது மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து மற்றும் மார்க்கு சுவிசேஷத்திலே பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு வரை முப்பத்தி நாலுலே ஆண்டோடைய இரண்டாம் வருகை பற்றி கூறியிருப்பனவற்றை புரிந்து கொள்ள அக்காலத்திய கருத்துக்களை அறிந்தல் மிகவும் நமக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்று தொடங்கி பதினாறு வரைக்குமாய் ஏற்ற காலங்களே கடவுள் வெளியாக்குவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இதனுடைய பின்னணியை நான் பார்க்கின்ற பொழுது, கடவுள் இரண்டாம் வருகையின் போது அந்தரங்கம் வெளி வெளியரங்கமாகும். சில கிறிஸ்தவர்கள் அவர் வரும் நாள் நாழிகையை கணக்கிட்டு சொல்லுவார்கள். வேறு சிலர் அவர் வரமாட்டார் என்று சொன்னார்கள். இரண்டு பேதுரு மூன்று நாளிலே அதனுடைய நிருப ஆசிரியர் பேதுருவோ ஏற்ற காலத்தில் கடவுள் தன்னை வெளியாக்குவார் என்று கூறுகின்றார். இங்கே அதனுடைய விளக்கத்தை நாம் பார்க்க முடிகிறது. பிலாத்துவின் முன்னால் இயேசு கிறிஸ்து யூதருடைய ராஜாவா நீ என்ற வினாவிற்கு ஆம் என்று பொருள் பொருள்படும்படி விடை தந்தார் என்று பார்க்கிறோம். இது சாட்சியாக இருக்கிறது. இதை போலவே தீமோத்தேயும் தாம் ஞானஸ்நானம் பெற்ற பொழுது இயேசுவே ஆண்டவர் என்று நல்லறிக்கை செய்தார். எனவே இந்த கற்பனையை, அதாவது இந்த சாட்சியை இறுதி வரை விடாது அதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று பவுல் கூறுகின்றார். இவ்வாறு தீமோத்தேயு சொன்னதை கேட்ட சாட்சிகள் இன்று இல்லை. ஆனால் கடவுளும் கிறிஸ்துவும் உனக்கு சாட்சிகள். இந்த உன்னத சாட்சிகள் இனி வெளிப்படும் என்று நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு உள்ள அடைமொழிகளை கூட்டி கீதமாக ஆசிரியர் இங்கே தருகின்றார். அங்கே அதன் குறிப்புகளை நாம் பார்ப்போம். ஒன்று, தீமோத்தேயு செய்த அறிக்கை. ஞானஸ்நானத்தின் பொழுது அல்ல, குரு பட்டாபிஷ பட்டாபிஷேகத்தின் போது என்று இதை கூறுவார்கள். இரண்டாவது, ஆறாம் அதிகாரம் பதிமூன்று தொடங்கி பதினைந்தில் பிரசன்னம் என்பது இரண்டாம் வருகையை குறிக்கும். மூன்றாவது காரியமாக வல்லமையுள்ள பேரரசருக்கு உரிய அடைமொழிகளை இங்கு ஆசிரியர் கடவுளுக்கு ஏற்றிச் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக, கடவுளின் அடியான் கிறிஸ்துவுக்கு கடவுளின் அடியான் கிறிஸ்து பிலாத்துவுக்கு முன் சொன்ன சாட்சியைப் போலவும் தீமோத்தேயு பலர் முன் உரைத்த சாட்சியைப் போலவும் கிறிஸ்துவின் வருகையை தைரியமாக எடுத்துரைக்க வேண்டும். சாட்சிக்கு பரிசு, கிறிஸ்துவுக்கு சிலுவை, யோவான் ஸ்நானகனுக்கு கொலை தண்டனை. துன்ப சூழ்நிலையிலும் சாட்சி சொல்ல தயங்காதே, ஏனெனில் நீ கொடுத்தது தேவ வாக்கு, அதை மாற்ற மீற மறக்க முடியாது. ஐந்தாவது காரியமாக தீமோத்தேயு தந்தது வாக்குறுதி.
எனவே வயது வந்த பின்னர் ஞானஸ்நானம் பெற்றார். ஆகவே குழந்தை ஞானஸ்நானம் தவறு என்பது வேத புரட்டு. ஆறாவது காரியம், மாசு குற்றம் இல்லாமல், அதாவது மாசு இல்லாமல் குற்றமில்லாத கற்பனை என்றும் மொழிபெயர்க்க கிரேக்க மூலம் இடம் தரும். கற்பனையில், போதனையில், சாட்சியில் பொய் புரட்டு ஆகிய மாசும் தூசும் கரைப்படுத்தாதபடி என நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அப்படியாக நாம் விளக்கவும் வேண்டும். ஏழாவது காரியமாக பிரசன்னம். இங்கே கடவுளின் வெளிப்பாடு, அரசனின் வெளியரங்க பவனி இவற்றை குறிப்பிடும் கிரேக்க சொல் கடவுளின் பிறப்பையோ கடவுளின் அற்புத வல்லமை வெளிப்பாட்டையோ தெய்வீக சக்தியின் வெளிப்பாட்டையோ அரசனின் மகிழா மகுடாபிஷேகத்தையோ அல்லது ஊர் திரும்பும் வைபவத்தையோ குறிப்பிட பயன்படுத்தப்படும் சொல். இங்கே கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறி இது குறிக்கிறது. பருஷியா என்ற பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் தன்னுடைய மெய்ப்பர் நிருபங்களை எழுதவில்லை என்பவர்கள் இந்த சொல் மாறுதலை வலியுறுத்துவார்கள். இங்கே இதன் பிரிவுகளாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒன்று கற்பனையின் முக்கியம், இரண்டு சாட்சியின் பொறுப்பு, மூன்று கர்த்தரின் உயர்வு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய சங்கீத பகுதி சங்கீதம் என்பது. அதே போல இந்த நாளினுடைய பழைய ஏற்பாட்டு பகுதியாக மல்கியா நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரைக்கும், அதாவது மல்கியா நான்காம் அதிகாரம் அந்த அதிகாரம் முழுமையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நிருப பகுதியாக ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் நான் நான்கு தொடங்கி பதிமூன்று வரைக்குமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைய நற்செய்தி வாக்கியமாக லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து தொடங்கி முப்பத்தி மூன்று வரைக்குமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய படிவாக்கியமாக ஆண்டவர் தமது வாக்குத்தத்தத்தை பற்றி தாமதியாமல் ஒருவரும் கெட்டு போகாதபடி எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பியே உங்களிடத்தில் நீடிய பொறுமை பாராட்டுகிறார். ஆம், சீக்கிரம் வருகிறேன் என்கிறார் என்று இரண்டு பேதுரு மூன்று ஒன்பது மற்றும் தரிசனாகமம் இருபத்தி ரெண்டு இருபதுல இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. நிறைவாக கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நியாய தீர்ப்பு சமீபம், இயேசுவை தேடுங்கள். இரண்டாவது மீட்பு சமீபம், தலைகளை உயர்த்துங்கள். மூன்றாவது இறையரசு சமீபம், ஆயத்தமாகுங்கள். சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக. ஆமேன்.